ஆசையோட பூஜை வச்சேன் ஐயப்ப சாமி, வேறு ஆதரவு யாரும் இல்லை ஐயப்ப சாமி. ஆசையோட பூஜை வச்சேன் ஐயப்ப சாமி, வேறு ஆதரவு யாரும் இல்லை ஐயப்ப சாமி. எனக்கு தெரிஞ்ச முறையிலே நான் பூஜை செய்கிறேன், எனக்கு தெரிஞ்ச முறையிலே நான் பூஜை செய்யறேன். அத ஏத்துக்கிட்டு வாழ்த்த வேணும் ஐயப்ப சாமி, அத ஏத்துக்கிட்டு வாழ்த்த வேணும் ஐயப்ப சாமி. ஆசையோட பூஜை வச்சேன் ஐயப்ப சாமி, வேறு ஆதரவு யாரும் இல்லை ஐயப்ப சாமி. ஏழை வாழ்விலே நீதானே இன்ப வருங்காலம், துன்பம் போக்கி இன்பம் தருகிற புண்ணிய பொற்காலம். ஏழை வாழ்விலே நீதானே இன்ப வருங்காலம், துன்பம் போக்கி இன்பம் தருகிற புண்ணிய பொற்காலம். இந்த வீட்டுல வந்து நீயுமே கைய நினைச்சா, இந்த வீட்டுல வந்து நீயுமே கைய நினைச்சா, எங்க ஜென்மமே புனிதமாகுமே நீ நினைச்சா சுவாமி, நீ நினைச்சா. ஆசையோட பூஜை வச்ச ஐயப்ப சாமி, வேறு ஆதரவு யாரும் இல்லை ஐயப்ப சாமி. ஏற்ற தாழ்வுகள் இன்னும் இருக்கு மனிதரின் மனதினிலே, அதை மாற்றி நீயும் ஒளி காட்டிட வேணும் பக்தர்கள் வாழ்வினிலே. ஏற்ற தாழ்வுகள் இன்னும் இருக்கு மனிதரின் மனதினிலே, அதை மாற்றி நீயும் ஒளி காட்டிட வேணும் பக்தர்கள் வாழ்வினிலே. செய்த பாவமே உள்ள சாபமே உன்னால் தீருமையா, செய்த பாவமே உள்ள சாபமே உன்னால் தீருமையா. உனது தரிசனம் கிடைத்தால் போதும் மகிழ்ச்சி பொங்குமையா, மனதில் மகிழ்ச்சி பொங்குமையா. ஆசையோட பூஜை வச்சேன் ஐயப்ப சாமி, வேறு ஆதரவு யாரும் இல்லை ஐயப்ப சாமி. எனக்கு தெரிஞ்ச முறையிலே நாம் பூஜை செய்கிறேன், எனக்கு தெரிஞ்ச முறையிலே நான் பூஜை செய்கிறேன். அதை ஏத்துக்கிட்டு வாழ்த்த வேணும் ஐயப்ப சாமி, சாமி ஐயப்ப சாமி, சாமி ஐயப்ப சாமி.
கருப்ப சாங்கு.